எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறதுக்கு இந்த சூட்சும நேரத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது வந்து சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன காரியம் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து சாதிச்சுக்கலாம். இந்த நேரம் வந்து பௌர்ணமி முடிஞ்ச பிறகும் அமாவாசை முடிஞ்ச பிறகும் வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அது இந்த தடவை சித்ரா பௌர்ணமி விசேஷ நாளில் வர்றதுனால இது ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது என்னைக்கு வருதுன்னா புதன்கிழமை 24ஆம் தேதி காலை 4:54 டு 6:54 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கையை ஒன்றே ஒன்று, என்ன கோரிக்கை எது வேணுமோ, உங்களுக்கு பணம் வேணும்னா பணம், நகை வேணும்னா நகை, இல்லை குழந்தை பாக்கியம், இல்லை திருமண பாக்கியம், ஏதோ ஒன்று, அதை ஒன்றே ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.